ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு போயிட்டு அம்மா வீட்டுக்கு எல்லாத்தையும் பேசிட்டு குமரன் சொன்ன கையோட வேகமாக கோவத்தோட வர்றாங்க. வீட்டுக்கு வந்து விஜயை கூப்பிடுறாங்க. ஆனால் அப்போதைக்கு விஜய் எல்லாரும் கூட இருக்காங்க. உங்ககிட்ட பேசணும் உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. இரு காவேரி, என்ன அவசரம், இந்த வர்றேன் அப்படிங்கிறாங்க. இல்லை வரீங்களா இல்லையா அப்படின்னு சரி வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போகிறாங்க. என்ன காவேரி, எதுக்கு இப்படி அர்ஜென்ட்டாக கூட்டிகிட்டு வர்ற அப்படிங்கிறாங்க. உங்ககிட்ட யார் இப்படிலாம் சொல்ல சொன்னது, என்ன என்ன சொல்ல சொன்னது? அங்கே நிவின்ட்ட பதினோரு மாதம் தாண்டா பொறுத்துக்கடா அப்படின்னு சொன்னீங்களாமே. ஆமாம் சொன்னேன். அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணித்தானே ஆகணும், நம்ம ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் தானே, அதுக்கப்புறம் நீனும் பாவம், நீ லவ் பண்ணியிருக்க, அவனும் லவ் பண்ணியிருக்கான், பாவம் இல்லை உங்கள் காதல், அதனால உங்களை சேர்த்து வைக்கத்தானம்மா நான் சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது, என்னையும் கோவிச்சுக்கிற அப்படிங்கிறாங்க. யார் சொன்னா நான் நிவினை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னுட்டு? இல்லை உன் மனசில் நிவின் இருக்கான் தானே, நிவின் இருக்கான்னு நான் சொன்னேனா? அப்போ நீங்கள் லவ் பண்ணலையா? நீங்கள் கூட சொன்னியே ரொம்ப டீப்பாக பப்பி லவ் குட்டி லவ் அப்படின்னு சொன்னியே அப்படிங்கிறாங்க. ஏகத்தாளமா விஜய், நான் சொன்னேன் தான், அது அப்போ நடந்தது, இப்போ சொன்னேனா? அப்போ இப்போ உன் மனசில் அவன் இல்லையா? இல்லை. யார் சொன்னா? அதெல்லாம் இல்லை, என் மனசில் நிவினும் இல்லை ஒருத்தனும் இல்லை. அப்போ நீ என்ன பண்ண போற, இப்படியே இருக்க போறியா? நான் எப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நிவினை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கட்டாயப்படுத்துறதுக்கு உங்களுக்கோ நிவினுக்கோ ஏன் அந்த கடவுளுக்கே கிடையாது, என் மனசுல நிவின் இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி சொல்கிற? ஆமாம், நீங்கள் வந்து என்னை ஒரு வருஷம் டைவர்ஸ் பண்ணிக்கோங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்கள் கூட வாழணும் அப்படின்லாம் நான் கேட்க மாட்டேன். ஆனால் இன்னாரோட கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிற ரைட்ஸ் உங்களுக்கு கிடையாது. என்னைக்கு அவன் இன்னொரு பொண்ணோட நிச்சயம் பண்ணி கல்யாணம் வரைக்கும் போனானோ அன்னைக்கே என் மனசுலேருந்து நான் அவனை எடுத்துட்டேன். எனக்கு என் மனசில் யாருமே இல்லை, என் குடும்பம் மட்டும்தான் இருக்குது. இப்போதைக்கு உங்கள் கூட ஒரு வருஷம் வாழ்ந்து நல்லபடியாக தாத்தாவுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், அது மட்டும்தான் என்னோட ஆசை அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி பார்த்து பூரிச்சு போகிறாங்க. ஆமாம்ல, அவள் குடிச்சிட்டு போதையில் கூட இதைத்தானே சொன்னா, நிவின் மனசில் இல்லைன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, சரி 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 சாரி காவேரி, நான் இனிமேல் அப்படிலாம் சொல்லலை, இருந்தாலும் நீ நினச்சிக்கோ, நீ ஆசைப்பட்டு சேரணும்னா சேர்ந்துக்கோ, நான் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. உடனே முறைக்கிறாங்க காவேரி. சரிம்மா தாயே, நான் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. அங்கே தாத்தா அதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்படியோ நம்ம பேத்திக்கும் பேரனுக்கும் என்றைக்குமே இணை பிரிய மாட்டாங்க, அவன் மனசில் அவன் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறாங்க தாத்தா. காவேரியும் விஜயும் ஒன்று சேரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.